அனைவருக்கும் வணக்கங்க. குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. கணவன் மனைவி உறவுக்குள்ளே தான் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அது இருந்தால் தான் கணவன் மனைவி உறவு. ஏன்னா கணவன் வந்து மனைவியை முழுமையாக நம்புகிறான், மனைவி கணவனை வாழ்க்கையே அவன்தான் அப்படிங்கிற ஒரு வாழ்வியல் வாழ்கிறான். அப்போ இந்த ரெண்டு உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையோடைய இலை இருக்குல்லங்க, அந்த இலை எப்பொழுது வந்து கொஞ்சம் தடுமாறுகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய நம்பிக்கைகள் வந்து கேள்வியாக்கப்படுகிறது. இங்கே நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவா இருக்குன்னா நம்பிக்கைகள் தான். இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த கணவன் மனைவி உறவுகளே நிலைத்திருக்கக்கூடிய ஒரு மையமாக இருக்குது. அப்போ இந்த உறவுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த நம்பிக்கைகளை குலைப்பதற்கான காரணங்கள் என்னவா இருக்குங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதில் ரொம்ப முக்கியமானது, கணவன் மனைவிக்கு உண்மையானவனாக நடந்து கொள்ள வேண்டும். மனைவி எந்த நிலையிலையும் தன்னை சந்தேகப்படாத அளவிற்கான ஒரு வாழ்க்கையை அவன் வாழ வேண்டும். சந்தேகங்களை மேலும் மேலும் உறுதிப்படுத்துவதாக யாருடைய நடவடிக்கையுமே இங்கே இருக்கக்கூடாது. இப்படி நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுக்காரரை சந்தேகப்படும்படியாக நம்ம நடந்தக்கூடாது அப்படின்னு மனைவியும் நினைக்க வேண்டும், கணவனும் நினைக்க வேண்டும். பரஸ்பரம் அவர்களுடைய உண்மைத்தன்மையை அவர்கள் அவர்களுக்குள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய அல்லது புரிதலுடன் வாழக்கூடிய ஒரு நிலையை அவர்கள் அந்த நம்பகத்தன்மையை உருவாக்கி கொண்டே இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த உலகத்திலேயேங்க சந்தேகப்படுறது மிக மோசமான ஒரு செயலுங்க. அதை விட மிக மிக மோசமானது சந்தேகப்படும்படியாக நடந்து கொள்வது. சந்தேகப்படுற மாதிரி எதுக்குங்க நம்ம நடந்துக்கணும் முதல்ல அதை சொல்லுங்கள். ரெண்டு பேர்த்துக்கும் மொபைல் இருக்குது, ரெண்டு பேர்த்துக்கும் பாஸ்வேர்டு இருக்குது, ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ப்ரைவசிங்கிற அந்த மொபைலு மிகப்பெரிய ஒரு பிரிவினையையும் போராட்டத்தையும் கணவன் மனைவிக்குள்ள சொல்லனா துயரங்களையும் பிரிவுகளையும் ஏற்படுத்தி குடும்பத்தவே சிதைத்து விடக்கூடிய ஒரு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எங்க நீ வந்து உன்னோட பாஸ்வேர்டு இல்லாமல் உன்னோட மொபைல் நீ கொடு பார்க்கலாம் அப்படின்னு மனைவி வந்து கணவனிடம் கேட்டால், கணவன் வந்து அதில் ஆயிரத்தி எட்டு பர்சனல் இருக்கும், அதெல்லாம் உனக்கு கொடுப்பாங்களா? நீ கேட்டீங்கன்னா நான் இது பண்ண என்ன சந்தேகப்படுறியா? அப்படியெல்லாம் நீ ஒன்றும் சந்தேகப்பட்டாலும் என் கூட வாழணும்னு அவசியம் கிடையாது, புரிஞ்சா? எனக்கு ஆயிரத்தெட்டு விஷயம் அந்த மொபைலில் இருக்கும் அப்படின்னு எடுத்தெறிஞ்ச பெண்ணை வந்து உதாசீனப்படுத்தி பேசக்கூடிய கணவர்கள் இன்னைக்கு நிறைய உருவாயிட்டாங்க. இவர்கள் இந்த மாதிரி சொல்லும் பொழுது மேலும் சந்தேகப்படக்கூடிய ஒரு நிலைக்கு கணவன் தள்ளப்படுகிறான். அந்த மனவன் மனவேதனை அடைகிறான். என்ன வீட்டுக்காரரு மொபைலை வந்து கொடுக்க மாட்டேங்கிறாரு, அதே மாதிரி மொபைலை எங்கேயும் வந்து வைக்க மாட்டேங்கிறாரு, பயன்படுத்துகிறப்ப எங்கேயாச்சும் பேக்கில் வச்சிடுறாரு, இல்லைன்னா சைலண்டில் போட்டுறாரு, இல்லைன்னா வந்து மறைச்சி வச்சிடுறாரு. இந்த மாதிரி ஒரு நிலையிலலாம் வரும் பொழுது மனைவி அதை கவனிச்சுட்டே இருக்காருங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும். சில கால்கள் வரையில் அவங்க அட்டன் பண்ண மாட்டாங்க, சிலதை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து மனைவிக்கு மேலும் மேலும் கணவன் மேலே சந்தேகத்தை உறுதிப்படுத்தி கொண்டே இருக்கும். அப்போது ஒரு கணவனுடன் ஒரு மனைவி சந்தேகத்துடனே வாழ்ந்து கொண்டிருந்தால் அதில் எப்படிங்க அந்த புரிதலில் வந்து உண்மையான அன்பு இருக்கும், உண்மையான காதல் இருக்கும், ஒரு அரவணைப்பு, ஒரு அரு அனுசரிப்பு எப்படி இருக்கும் சொல்லுங்க? நமக்கு உண்மையாக நடக்காத அந்த கணவன்கிட்ட நம்ம எப்படி உண்மையாக நடந்துக்கணும், எதுக்கு நடந்துக்கணும் நம்ம அப்படிங்கிற ஒரு நிலைக்கு அந்த பெண் வந்து வரும் பொழுது அங்கேயும் ஒரு சந்தேகம் எழக்கூடிய ஒரு நிலைக்கு அந்த பெண்ணுடைய வாழ்க்கை திசை மாறுகிறது. அப்போ என்னன்னா, நீ செஞ்சா வந்து நல்லது, நான் செஞ்சா தப்பா அப்படிங்கிற ஒரு மனநிலை. அதே மாதிரி உனக்கு இருக்கிற விஷயங்கள் தான் எனக்கு இருக்கும், நீ மட்டும் என்ன மறைபொருளாக ஏதோ ஒரு விஷயங்களில் வந்து சைலண்டாக ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கிற, அதே மாதிரி உனக்கு உன்னுடைய வேதனைப்படும் அளவுக்கு நானும் பண்ணுவேன்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்தில் அந்த பெண்ணும் களத்தில் இறங்குகிறாள். இங்கு ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டுங்க. ஆணுடன் சரிசமமாக சில விஷயங்கள் பெண் இருக்கலாங்க, தவறே கிடையாது. ஆணை தாண்டியும் இருக்கா பெண்ணுக்கு வந்து ஆணை தாண்டியும் மிகப்பெரிய ஒரு சக்தி வந்து இந்த பிரபஞ்சம் கொடுத்திருக்கிறது. ஆனால் இந்த பிரபஞ்சம் கொடுத்த அந்த சக்திகளின் உண்மைத்தன்மை, அதனுடைய எல்லைகள் என்ன என்பதை வகுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சூட்சுமங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இந்த எல்லைகளுக்குள்ளிருந்து தான் நாம் வந்து இருந்து வாழக்கூடிய வாழ்க்கையை கட்டமைக்க வேண்டும் என்று பெண்ணும் உறுதிப்படுத்த வேண்டும். அதே மாதிரி இந்தந்த எல்லைகளுக்கு உட்பட்டு தான் நம்மளும் ஒழுக்க ரீதியான வாழ்க்கையை நாம் வாழணும். அது நம்பகத்தன்மையான நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவிக்கு, குழந்தைக்கு நாம் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு செக்யூரிட்டி, அது பாதுகாப்பு. ஒரு நம்பிக்கை என்பது மிகப்பெரிய பாதுகாப்புங்க. அந்த நம்பிக்கைக்குள்ள வரக்கூடிய உறவு எந்த நிலையிலையும் எந்த சூழல்லையுமே அவர்களுக்கு மிகப்பெரிய அரணாக இருக்கும். அந்த பெண் ஒரு நம்பகத்தன்மையுள்ள ஒரு அற்புதமான ஒரு கணவனை பெற்ற பெண்ணு வாழ்க்கையில் அடையக்கூடிய அற்புதமான பூரிப்புகளும் நிம்மதிகளும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எண்ணில் அடங்காது. அவன் கோடி கோடியாக கொண்டு வந்து காலடியில் கொட்டினாலும் சரி, நகை நட்டுன்னு வந்து உடம்பு முழுக்க அவன் பூட்டி அழகு பார்த்தாலும் சரி, அதெல்லாம் வந்து அந்த பெண்ணுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை நிரந்தரமாக கொடுக்காது. ஆனால் நிரந்தரமாக கொடுக்கக்கூடியது என்ன அப்படின்னா, அற்புதமாக நம்ம கணவன் நமக்கு உண்மைத்தன்மையுடன் நம்ம தான் வாழ்க்கை, நம்ம தான் உசுறு, நம்ம தான் உலகம்னு வாழ்றான். எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்காத அளவுக்கு ஒழுக்க சீலனா இருக்கான் அப்படின்னு ஒரு பெண்ணை உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த தருணத்தில் ஒரு ஆண் வாழ்ந்து விட்டால் அந்த ஆணை, அந்த திருமண வாழ்க்கையை, அந்த உறவை, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்தஸ்தை யாருனாலையும் எந்த சூழலையும் எந்த சூழ்ச்சியாலுமே குலைக்க முடியாதுங்கிறதா உண்மை தன்மைங்க. அதனால ஆண்கள் முதலில் நம்பகத்தன்மையுடன் வாழ வேண்டும். அந்த நம்பகத்தன்மையுடன் ஆண் வாழ்வதை பார்த்து ஒரு சிறு தவறுகள் ஏதும் விளைத்திருக்கக்கூடிய பெண்ணுடைய மனசுல ஒரு சிறு உறுத்தல் வந்து, ஐயோ இப்படிப்பட்ட கணவனுக்கு நம்ம துரோகம் பண்றோமே, எப்படிப்பட்ட கணவர் நம்மளுக்கு வாச்சிருக்காரு, முந்தானை பிடிச்சி குழந்தை மாதிரி நம்ம பின்னாடி தானே சுத்துறான், பூனைக்குட்டி மாதிரி நம்ம காலடியிலே சுத்துற கணவனை நம்ம எப்படியெல்லாம் பார்க்கணும், எப்படியெல்லாம் வந்து அவனை வந்து சந்தோஷம் வச்சுக்கணும், மகிழ்ச்சியாக வச்சுக்கணும், மன நோகாதபடி வச்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த பெண்ணுக்கு அப்படியே உள்ளுக்குள்ள ஒரு பூரிப்பாகவே உருவாகும். அதனால அந்த பெண்ணுக்கு அந்த பேர் அற்புதத்தையும் அந்த நிம்மதியும் மகிழ்ச்சியும் நம்பிக்கையின் மூலமாக கணவன் கொடுக்கும் பொழுது அந்த திருப்பி பல மடங்காக காதலாக, அன்பாக, அரவணைப்பாக, என்னடா செல்லம் உனக்கு பிரச்சனை, ஏன்டா முகமாடி இருக்கு, என்ன தங்கம் அப்படின்னு ஒரு குழந்தையை போல் தன்னுடைய கணவனை அவள் தன்னுடைய ஒரு மார்பிலும் மடியிலும் அவள் போட்டு அவள் அனுசரித்து அரவணைத்து செல்லும் பொழுது ஒரு ஆண் நெகிழ்ந்து போகிறான். இந்த சமூகத்தில் பத்து காசு பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்குள்ள அந்த ஆண்கள் படும் பாடு மிக மிக கொடுமையானது. கண்டவங்கிட்ட பேச்சு, கண்டவங்கிட்ட ஏச்சு, ஆயிரத்தெட்டு பிரச்சனை, ஆயிரத்தெட்டு சம்பவங்கள், சமூகத்தில் சூழ்ச்சி வீழ்ச்சி எல்லாத்தையும் சந்திச்சுட்டு ஒட்டு மொத்தமாக ஒரு பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் அந்த சமூகத்தில் உருண்டு பிறண்டு தவண்டு அவன் வீட்டுக்கு வரும் பொழுது அவனை ஆற்றுப்படுத்துவது யார் என்றால் இந்த அற்புதமான அன்பான அரவணைப்பான காதலுடன் இருக்கக்கூடிய மனைவி தாங்க. ஒரு தாய் வேணா தன்னுடைய குழந்தை பெற்று வளர்த்தி ஆளாக்கி எல்லாம் பண்ணி விட்டுருக்கலாம். ஆனால் சமூகத்தில் ஒரு ஆண் மிக உயர்ந்த நடத்துக்கு மிக உயரிய சமூகத்தில் ஒரு நிலைக்கு வருகிறான் என்றால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் அவன் கட்டிய மனைவி தாங்க காரணம். அதே மாதிரி அவனுடைய வீழ்ச்சிக்கும் அந்த மனைவி தான் காரணமாக இருக்கிறார். அதனால மனைவியை நீங்கள் மகிழ்வுடன் எப்பொழுதெல்லாம் வைத்துக் கொள்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் உங்களை சுற்றி தேவதைகள் நிச்சயமாக அற்புதமாக மலர் தூவி உங்களை ஆசீர்வதிப்பார்கள். தெய்வத்துடைய அற்புதமான ஒரு அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ ஒரு ஆண் இந்த ஒரு அற்புதமான அன்பை பெற்று காதலை பெற்று சந்தோஷமாக மகிழ்வுடன் மனசுல மனைவியுடைய அந்த முகத்தை அவன் நினைத்து நினைத்து பூரிப்புடன் சென்று ஒரு வேலை செய்யும் பொழுது அவனுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருங்க. எங்கே வேணாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் அவன் அடித்து பேசுவான். ஏன்னா இவனுக்குள்ளே இருக்கக்கூடியது மிகப்பெரிய அந்த டோப்போமைன் அப்படிங்கிற அந்த ஒரு சுரப்பி வேலை வந்து சுரக்கக்கூடிய நிலையை கொடுக்குறவ தான் மனைவி. ஆனந்த சுரப்பி அது. அந்த ஆனந்த சுரப்பியை மீண்டும் மீண்டும் சுரக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புத அமிர்த சொரூபி யாருன்னா மனைவி தாங்க. அப்போ மனைவியை மகிழ்விக்கக்கூடிய ஒரு கணவனாக நீங்கள் இருக்கணும்னா முதலில் அவர்களுக்கு நம்பகத்தன்மையை கொடுக்க வேண்டும். பத்து ரூபா சம்பாதிக்கிறீங்க, நூறுரூவா சம்பாதிக்கிறீங்க, ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறீங்க, பத்தாயிரம் லட்சம் என்ன வேணாலும் சம்பாதிங்க. இது வந்து ஏற்றதால் உள்ள சமூகத்தில் பொருளாதாரம் மட்டும்தான். ஆனால் ஒரு மனைவியை சந்தோஷப்படுத்தி மகிழ்விப்பது என்பது என்ன அப்படின்னா உண்மைத்தன்மையுடன் நடக்கக்கூடியதாங்க. உண்மைக்கு நெருக்கமாக உண்மையான உண்மையுடன் அவளுக்கு நீங்கள் உண்மையுடன் நடக்கிறோம் அப்படிங்கிற உங்கள் மனசில் நினச்சிட்டு எந்த பெண்ணை சந்தித்தாலும் சரி, என் மனைவிக்கு நீ ஈடாக மாட்டேன், என் மனைவி வீட்டில் இருக்கா, என் மனைவி எனக்காகவே இருக்கா, எனக்காகவே வாழ்கிறா, நீங்கள்லாம் எனக்கு வந்து ஒரு பொருட்டே கிடையாது என்று எந்த ஒரு பெண்ணையும் சபல புத்தியுடன் பார்க்காம கடந்து செல்லக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு வந்துருச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில தான் ஆனந்த சுரப்பி அருவியாகவே கொட்டும். இதுதான் உண்மை. அதனால சந்தேகப்படும்படியாக ஆணும் வாழாதீர்கள், பெண்ணும் வாழாதீர்கள். குடும்பத்தில் நிம்மதியை வேண்டும் என்றால் நம்பகத்தன்மையுடன் நம்பிக்கையுடன் அதை நீங்கள் விதைத்து கொண்டே இருக்க வேண்டும். இது எப்படி அறுவடை செய்கிறது, எப்போ வரும், கண்ணுக்கு தெரியுமா தெரியாதனால உண்மைத்தன்மை என்பது உங்கள் மனசுக்கு படும் பொழுதெல்லாம் இந்த பிரபஞ்சத்தில் அது பரவிக்கொண்டே இருக்கும். இந்த பிரபஞ்சம் எடுத்துக்கொண்டால் அது யார் உங்களுக்கு நம்பகத்தன்மையாக இருக்கணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ, பேர் ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய எந்த உறவு இருக்குதோ அந்த உறவுக்கு அது ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுரும். இதுதான் ஆகப்பெரிய சக்தி. உங்களுக்குள்ளிருந்து எழுந்தால் மட்டும்தான் வெளியில் அது வரக்கூடிய ஒரு அற்புதங்களை நிகழ்த்தும். அதனால் ஆன்ம பலத்துடன் உள்ளார்ந்த ஒரு நெஞ்சார்ந்த ஒரு பேரன்புடன் எந்த நிலை வந்தாலும் உங்களுடைய இணையை நேசியுங்கள், அதற்காக வாழுங்கள், அதற்காகவே நான் இருக்கிறேங்கிற உறுதியுடன் நீங்கள் உண்மையுடன் இருந்து பாருங்க. அதனுடைய ஆனந்தமே வேறங்க. அதனால் ஆனந்த சுரப்பி உங்களுடைய வாழ்க்கையில் அருவியாக கொட்டிக்கொண்டே இருக்க வேண்டும் என்றால் ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் மனைவிக்கு கணவன் கணவனுக்கு மனைவியும் நம்பகத்தன்மையுடன் உண்மைத்தன்மையுடன் சந்தேகத்திற்கிடமில்லாமல் வெளிப்படைத்தன்மையுடன் இருக்கணுங்க. மொபைலு கணவன் கேட்டானா இந்தாங்க கொடுத்துட்டு போங்க, ரெண்டு நாள் வச்சுக்கிட்டோம். அதே கணவன் கிட்ட இருந்து மனைவி மொபைல் கேட்டாங்கன்னா வச்சுக்கிட்டாங்க, இன்னைக்கு எனக்கு மொபைலே தேவையில்லை, ஒரு நாள் கொடுத்துட்டு போங்க. இதுதான் உங்களுடைய வாழ்க்கை நம்பகத்தன்மையை உருவாக்கும். இதில் குளறுபடி வந்துச்சுன்னா நிச்சயமாக எல்லாமே குளறுபடியாகத்தான் முடியும். அதனால் அப்படி ஒரு குளறுபடியான சூழல் உருவாகிறது என்று தெரிந்துவிட்டால் ஆண் தான் முன்னின்று அந்த நம்பகத்தன்மையும் அந்த அன்பையும் பேரு அற்புதமான காதலையும் இன்னும் அதிகப்படுத்தி உறுதிப்படுத்தி அந்த குழந்தையை, பெண்ணு ஒரு குழந்தை தானுங்க, ஏதோ தவறு செய்ய போகுது, தவறு செஞ்சிருச்சு அப்படின்னா கொஞ்சம் மீட்டெடுங்க, அவ்வளவுதான். கரை சேர்த்துங்க, ஆற்றுப்படுத்துங்க, ஆறுதல் படுத்துங்க. மீண்டும் அவர்கள் அந்த நிலைக்கு போகாத அளவிற்கு நீங்கள் தான் அரணாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், அனுசரிக்கணும், அரவணைக்கணும். அதுதான் பேரற்புதத்தை கொடுக்கக்கூடிய ஆனந்த சுரப்பியின் ரகசியம். அது என்றைக்குமே அருவியாக கொட்ட வேண்டும் என்றால் அன்புடன் கலந்த ஒரு மன்னிப்பையும் ஒரு பொருட்படுத்தாத எதையுமே பெருசுபடுத்தாத குற்றம் சாட்டாத ஒரு உண்மைத்தன்மையுடன் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு குழந்தை சிறு தவறு செஞ்சால் விடுதங்க பாத்திரா அப்படிங்கிற மாதிரி கணவன் செய்தாலும் மனைவி செய்தாலும் இருவர் அனுசரித்து மன்னித்து அரவணைத்து வெளிப்படக்கூடிய வார்த்தைகளில் இருக்கக்கூடிய அந்த காதலை வெளிப்படுத்துங்கள், அரவணையுங்கள், அவர்களை உங்கள் உங்கள் இதயத்தில் உங்கள் மார்பில் சாய்த்து ஆற்றுப்படுத்துங்கள். கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் சரி, சாகர வரைக்குமான உறவுங்க இது. நூறு வயசு இருக்கீங்கன்னா, நூற்றம்பது வயசு இருக்கீங்கன்னா, நூற்றம்பது வயசும் கணவனுக்கு மனைவி, மணவனுக்கு மனைவிக்கு கணவனும் உடல் ரீதியாகவும் உள்ளம் சார்ந்தும் மனம் சார்ந்தும் இதயம் சார்ந்தும் ஆனந்த வயப்படக்கூடிய வாழ்க்கையில் அற்புதங்கள் நிகழுங்க. அதனால் அனைத்து விஷயங்களையும் அனுசரித்து செல்லுங்கள், மன்னியுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள், அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கள். பிரிந்து சென்றவர்கள் ஒன்று சேருங்கள், வாழுங்கள். வாழ்கிறவர்கள் புரிந்து கொண்டு அன்பை பொழிந்து ஆனந்த சுரப்பியின் அருவியில் குளித்து கொண்டே இருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். குருவே சரணம்.